Hi viewers, welcome to our channel FLAVOURS OF INDIA. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ரெட் சாண்ட்விச் எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல பவுல் எடுத்துட்டு 2 முட்டையை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, ஒரு பிஞ்சு பெப்பர் பவுடரு, ஒரு பிஞ்சு சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இதை ஒரு சைடில் வச்சிடலாம். இதில் ஒரு பட்டர் க்யூப் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அப்படி மெல்ட் ஆகட்டும் பட்டரு. ஸோ இதில் நம்ம 2 ஸ்லைஸு ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் லைட்டாக. இப்போ இது இந்த அளவுக்கு டோஸ்ட் ஆனால் போதும். இதே போல் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் இந்த மாதிரி பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 ஸ்லைஸு பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து டொமேட்டோ கெச்சப்பு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ இதிலெல்லாம் நல்லா இதை ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம ஒன்று மேலே ஒன்று தான் வைக்க போகிறோம். ஸோ இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிடும். ஸோ இவ்வளோ போதும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய கேப்சிகம் எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்படி இதில் வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணோம் இல்லையா எக்கு, இதை இது உள்ளே சேர்த்துடலாம். இதில் சிறிதளவு பச்சை மிளகாய், இதுலேயே வெங்காயம், டொமேட்டோ, இது மல்லித்தழை, இது மேலே லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி முட்டையில் உப்பு போட்டிருக்கிறோம், ஸோ பார்த்து போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். சிறிதளவு கேரட் துருவல், இது மேலே இது வந்து சீஸு கிரேட் பண்ணுது. ஸோ துருவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒயிட் பெப்பர் பவுடரு. ஸோ இதை லைட்டாக இது மேலே தூவிடலாம். ஸோ இது மூடி போட்டு ஒரு நிமிஷம் விடலாம். அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ஸோ நம்ம ப்ரெட்டு ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அது மேலே இப்படி கொஞ்சம் கேபேஜ் துருவல்ல சேர்த்துடலாம். கேபேஜ் துருவல்ல சேர்த்துட்டு லைட்டாக மல்லித்தழை வச்சுட்டு ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த எக் டோஸ்ட்டை இது மேலே வச்சிடணும். வச்சுட்டு ஸோ இதை நம்ம இது மேலே வச்சுட்டு இப்போ நம்ம ப்ரெட் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வியூவர்ஸ். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.